வணக்கம்.
வந்துடுறேன்.
நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6953வது நிகழ்வு திருக்குறள் 793வது திருக்குறளையும் நட்பாராய்தலில் மூன்றாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நம்முடைய தொல்காப்பிய ஐயா அவர்கள், சந்திரமோகன் ஐயா அவர்கள், சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்தி அவர்கள், லோகாம்பிகா பிரசாத் அவர்கள் மற்றும் இணைய வழியாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை நாம் துவக்குகிறோம். ஒரு திருக்குறள் நிகழ்ச்சி 93 793வது நட்பாராய்தலில் மூன்றாவது திருக்குறள். அதாவது நட்பு, நட்பாராய்தல் ரெண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவே வந்து கொண்டிருக்கிறது. நட்பு எப்படி இருக்க வேண்டும், நட்புனா என்ன அப்படின்னு இலக்கணத்தை சொன்ன வள்ளுவர், நட்பை மேற்கொள்வதற்கு முன்பாக அந்த நட்பை ஆராய்ந்து நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுல மூணாவது திருக்குறள், குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு, அறிந்து ஆக்க நட்பு என்று வள்ளுவர் இங்கே பேசுகிறார். அதாவது நம்ம என்ன பண்றோம், ஒரு நம்ம வீட்டு பெண்களுக்கோ இல்ல குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை இல்ல பெண் பார்க்கும்போது சில விஷயங்களை நம்ம தேடுவோம். அது அது ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராங்களா, இந்த குழந்தைய வளர்ப்பு நம்ம ஒரு மாதிரி வளர்த்திருப்போம், இந்த வளர்ப்பிற்கு அவங்க நல்லவங்களாவே இருக்கலாம், அவங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நண்பனை நீ பார், நண்பன் வந்து நீ ஒரு உனக்குன்னு ஒரு நண்பனை தேடும் போது அந்த நண்பனுக்கு அந்த நண்பர்களுக்குன்னு சில குணாதிசயங்களை வைத்துக்கொள். ஏன்னா அது தவறான நண்பன் ஆயிடுச்சுன்னா, தப்பான நட்பாயிடுச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும்னு ரெண்டு இதுல சொல்றாரு. அதாவது போன திருக்குறள்ல உன்னை சாக, அதாவது உன்னுடைய இறப்புக்கே காரணமா அமைஞ்சிரும்னு சொன்ன வள்ளுவர் அந்த எப்படி அந்த நட்பை தேர்ந்தெடுப்பதுன்னு சில விதிகளை சொல்றார். எப்படி சொல்றார், இதை ஆய்ந்து, அதாவது அறிந்து ஆக்க, இந்த நட்பை நீ உருவாக்கிக்கொள், எது போன்ற நட்பை, எப்படி அந்த நட்பை அழைப்பது அப்படின்றத பத்தி நீங்க பேசுறார். அந்த நண்பனுடைய குணம், அவன் எத்தகைய குணத்தவன். இன்னைக்கு ஒரு பொருள் வேணும்ன்றதுனால சிரிச்சு பேசுவான், ஆனா வேணானும் போது அவன் எப்படி நடந்து கொள்வான் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதனாலதான் இந்த காதலர் காதலியர் கணவன் அந்த இந்த நடுவுல இருக்கும்போது இன்னைக்கு டேட்டிங் கல்ச்சர்னு ஒண்ணு சொல்றேன். டேட்டிங்னா நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, பேசி பழகுறதா வேணும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப பேசி பழகும் போது ஒருவன் எப்பயுமே ஒருவன் என்ன பண்ணுவான், காதலன் காதலிட்டா ஒரு தன்னுடைய நல்ல குணங்களை மட்டுமே, அதாவது இனிமையாக மென்மையாக மட்டுமே வெளிப்படுத்தும். ஆனா அவனுக்குன்னு ஒரு அழுத்தம் வரும்போது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்குன்னு அழுத்தம் வரும்போது அவன் வேறு மாதிரியாக வெளிப்படுவான்.
அப்படின்னா இதையெல்லாம் உள்வாங்க வேண்டும். அவனுடைய குணம் எப்படி, இந்த சூழல்ல எப்படி செயல்படுறான், இந்த சூழல்ல எப்படி செயல்படுறான் அப்படின்றத வந்து நம்ம முதல்லயே நம்ம ஆய்ந்து அறிய வேண்டும். நட்பும் அப்படித்தான். இப்ப வேணுன்றப்ப ஒரு நல்லா பேசுவான், ரொம்ப பணிஞ்சு பேசுவான். இப்பயே மாத்தி பாருங்களேன், ஒரு மேலதிகாரி, அவனுக்கு கீழே ஒருத்தன் இருக்கா, ரொம்ப நல்லவனா தோணுது. இப்ப இந்த மேலதிகாரியாக நாம இருக்கிறோம்னு வச்சுக்கலாம். கீழே ஒருத்தன் இருக்கான், இவன் இந்த மேலதிகாரிக்கு கட்டுப்படுத்தவன். இவன் ரொம்ப இனிமே, ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா, ரொம்ப தன்மையா பேசுவான். இல்ல இந்த கூல கும்பிடு இல்லைனாலும் ஒரு ஒரு என்ன எதிர்த்துக்கிட்ட பிரச்சனை வரும்ன்றதுனால ரொம்ப பேசுவான். இவன் கொஞ்ச நாள் கழிச்சு இவன் மேல போறான், இவர் கீழே. சில நேரங்கள் இது நடந்துருது. இப்ப இவன் இங்க எப்படி நடப்பான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்ப சில நேரங்கள்ல அது வேறு மாதிரியான குணங்களை அவன் வெளிப்படுத்தி விடுவான். அதுவரை வெளிப்படுத்தாத குணங்களை அவன் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்திருப்பாங்க. அப்படின்னா இதுல ஒரு நண்பன் இப்படி அமைஞ்சிட்டா என்ன பண்றது? இன்னைக்கு நட்பை கொல்லக்கூடிய தேடக்கூடியவர் பணக்காரராகவும், இவன் வறுமை, அது கொஞ்சம் பணம் இல்லாதவராகவும் இல்ல வசதி குறைவானவராகவும் இருக்கும்போது நல்லா பேசுவான். இவருடைய வசதி குறைஞ்சு இவர் அண்ணா என்ன ஆயிடும் அப்படின்னா, உண்மையான நல்ல நண்பனா இருந்தால் அது வேற்ற ஏற்றத்தாழ்வுகளை பார்க்க மாட்டாங்க. ஆனா பார்க்கக்கூடியவனாக இருந்து விட்டார் பிரச்சனை இருக்கு இல்லையா? அதைத்தான் அவனுடைய குணத்தை அவன் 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 இந்த குணம்ன்றது நிறைய வகையில வந்து நம்ம எடை போட வேண்டியிருக்கும். அவனுடைய ஆசை, அவன் எதை நோக்கி இருக்கிறான், அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது. இப்ப பதவி உயர்வு என்ன, நம்ம கல்வி முறையே அப்படித்தான் இருக்கு. நம்ம கல்வி முறை பணம் சார்ந்ததாகவும் பதவி சார்ந்ததாகவும் தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா எனக்கு அவனால ஆதாயம் இல்லைன்னா தூக்கி போடுறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். அப்படின்னா அது போன்ற ஒரு குணமுடையவனாக இருந்து விட்டால் அந்த நட்பு என்ற இதுக்கு மரியாதை இல்லை, அங்க காதல் என்பதற்கு மரியாதை இல்லை, கணவன் மனைவி என்பதற்கு மரியாதை இல்லை, அங்கே அண்ணன் தம்பி என்பதற்கு மரியாதை இல்லை. இப்ப இது போன்ற உறவுகளுக்குள்ள இந்த பதவி பணம் எதுவுமே வந்துடக்கூடாது. ஆனா மற்ற உறவுகளை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் நண்பனை தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு அந்த புரிதல் பக்குவம் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் ஆராய வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் பேசுறார். குணனும் குடிமையும் கூட, அதாவது இந்த குடிமை அப்படின்றது ரொம்ப முக்கியம். குடமைன்னு போட்டிருந்தாலும் குடிமை, அவனுடைய வாழ்வியல் முறை அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் என்ன பண்றான், இப்ப சில நேரங்கள்ல இப்படி வச்சுக்கலாமே, சின்ன வயசுல இருந்தே சில பேரை எதிர்த்து, அதாவது அவர்கள் மேல தவறான எண்ணங்கள் வச்சுக்கிட்டே வளருவாங்க. நான் பார்த்த சில பேர், அதாவது பார்ப்பனர்கள் என்றாலே தவறானவர்கள். சில முதலாளிகள் இவர்கள், அதாவது சில இனத்தை இவங்க அடிமைகள், இவங்க மேலேயே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கேன். சில ஏன்னா என் வீட்டுல வேலை பார்த்தவன் அவனை எனக்கு நீரா நான் உட்கார வைப்பானா அப்படின்ற மக்களும் இருக்காங்க.
அப்பனா இந்த இடத்துல நண்பனா பார்க்கும்போது இந்த இந்த ஏற்றத்தாழ்வுகள் அவன்கிட்ட வந்துடக்கூடாது. அவன் அப்படிப்பட்டவன் அல்ல, அவனுடைய குடும்பம் அப்படிப்பட்டதல்ல, அவருடைய குடும்பத்திற்கே அந்த எண்ணம் கிடையாது. இன்னைக்கு பெரியார் பற்றி பேசுபவர்கள்ட்ட பெரியார், அதாவது நம்ம ஏற்றத்தாழ்வுகள் அதிகமா இருக்கு. ஆனா பாரதியை பற்றி பேசுபவர்கள்ட்ட ஏற்றத்தாழ்வுகள் குறைவாக இருக்கு. ஆனா விதிப்படி என்ன சொல்லுவாங்க, பாரதியை பேசுவர்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா பாரதியும் அப்படி இல்லை, அவங்களும் கிடையாது. ஆனால் அதை உடைக்க வேண்டும் என்ற அந்த இயக்கத்தில் இருந்து வந்தவர்கள் அதை உடைக்க தவறிவிட்டார்கள். அப்படின்னா அந்த மனிதர்கள் அந்த இயக்கத்துல இருக்காங்கன்ற ஒரே ஒரு காரணத்தினால அவங்க ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாம போயிடுச்சு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர்களுடைய குடிமை, அதாவது ஒரு ஒரு இந்த இந்த இயக்கத்துல இருக்கான், இந்த சங்கத்துல இருக்கான் அப்படின்றதுனால இவன் சிறந்தவனாக இருப்பான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதாவது பெண்ணியம் பேசுபவர்களே நிறைய பேர் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை. இதுதான் ஏன் காரணம், அவன் வளர்ந்து வந்த முறை எப்படி, அவன் அந்த அது போன்ற சூழ்நிலையில வாழ்ந்தான், அது போல குடிமையில வாழ்ந்தான், அதனால அவனுக்கு அது இல்லை. குற்றமும் இதுவரை பேசினது வந்து குற்றத்தை பத்தி பேசல, அவனுடைய தன்மை, அவனுடைய வளர்ப்பு. முன்னாடி சொன்னது குணன், அவனுடைய தன்மை, குடிமை அவனுடைய வளர்ப்பு, அவனுடைய சூழ்நிலையை பற்றி பேசினான். குற்றம்னா அவன் எந்த நேரத்துல தப்பு பண்றான், அவன்கிட்ட என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கு. இப்போ ஒரு நண்பன் குடிக்கிறான் அது அப்படின்னு வச்சுக்கலாமே, சிகரெட் பிடிக்கிறான், இவனுக்கு அது பிடிக்கல, அவனுடைய குற்றத்தை நம்மளால பொறுத்து கொள்ள முடியுமா? சில நேரங்கள்ல அவன் வேறு மாதிரி நடந்துக்கிறான், சில குற்றங்களை அவன் செய்கிறான், அது நமக்கு பாதிக்குமா இல்ல அது நம்மை கெடுக்குமா? இதெல்லாம் நம்ம ஆராயணும். ஏன்னா குடிக்கக்கூடிய ஒரு நண்பன், குடிக்காத ஒரு நண்பன், நான் குடிக்கவே கூடாதுன்னு கொள்கை இருக்கக்கூடிய ஒருவன் இவனை நண்பனா எடுக்கலான்னா இவன் உண்மையிலேயே அவனை குடிக்க விடாம பாத்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா அந்த தன்மை அவன்கிட்ட இருக்கா? அவன் குடிக்கிறானா இல்லையான்றது இல்ல, அவனும் நல்லா இருக்கணும்னு இவன் நினைக்கணும், இவனும் நல்லா இருக்கணும்னு அவன் நினைக்கணும். நான் செய்வதால் அது சரி என்று அவனும் நினைக்க கூடாது, நண்பன் செய்வதால் அது என்ன சொல்றது, அது அது கண்டிப்பாக வந்து சரின்னு இவனும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்புறம் இந்த தவறுகளை குற்றம் அப்படின்னா குற்றத்தை இடித்துரைக்க, ஏன்னா குற்றம்னு தெரிஞ்சாதானே இவன் போய் குற்றத்தை இடித்துரைக்க முடியும், இடித்துரைத்தால் தானே இவன் நண்பன். அப்படின்னா அந்த தன்மையெல்லாம் இருக்கணுமே. அந்த குற்றமத்தையும் ஆராய்ந்து குன்றாயினமும் அவனுடைய சுற்றம், அவனுடைய சுற்றத்தையும் ஆராய்ந்து. ஏன்னா ரொம்ப முக்கியம், அவன் நல்லா இருக்கலாம், அவனுடைய எல்லாமே நல்லா இருக்கான், சுற்றம் சரியில்லைனாலும் பெரிய தப்பாயிடும். இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்ப ஆனந்தி அவர்கள் இருக்காங்க. இப்ப என் கூட நிறைய பேர் வேலை பார்த்தவங்க அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. அவங்க அமெரிக்கால எல்லாம் கார் ஓட்டுவாங்க, ஆனா இந்தியாவுக்கு வந்து கார் ஓட்ட மாட்டாங்க. ஏங்க அப்படின்னா அங்க ஓட்டிட்டு இங்க ஓட்ட முடியாதுங்க. இங்கெல்லாம் ஓட்டது எனக்கு இந்த இந்தியா என்றால் நான் ஓட்ட தெரியும், நான் டிரைவரை வச்சு ஓட்டிட்டு போயிடுறேன். இங்கெல்லாம் பதட்டம் ஆயிடுவோம். ஏன்னா அங்கெல்லாம் ஒழுங்குமுறையை கடைபிடித்த ஒரு இன மக்கள். அவங்கெல்லாம் வந்து இப்படித்தான் அதாவது ஒரு லேன்ல இருந்து ஓடுதளத்திலிருந்து இன்னொரு ஓடுதளம் செல்ல வேண்டும் என்றால் அதற்குன்னு ஒரு விதி இருக்கு. இங்க நம்ம வண்டி போயிட்டு இருக்கோம், அப்படியே அரை அடி கூட இல்லாம அப்படியே உள்ள ஒருத்தன் வருவான். இது அங்க இருக்கவங்களுக்கு இதயத்தை வெடிக்க வச்சிடும், அவ்வளவு பதட்டத்தை உருவாக்கிடும். ஆனா இங்கே அது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. அப்புறம் அது போன்ற மக்கள், அது போன்ற சுற்றத்தை உடையவர்கள் இங்கே இருந்தா குற்றம் கண்டு அதை வாழவே முடியாது. இது போன்ற மக்கள் அங்கு போய் வாழ்ந்தால் அந்த நாட்டுக்கு எடுத்துருவான். அப்ப நான் இதுல என்னன்னா, இதுல கெட்டவர்கள் என்றதில்ல, அவங்க சுற்றம் தவறாக இருக்கிறது. அந்த சுற்றத்துடைய தன்மை வேறுபட்டு இருக்கிறது. அந்த சுற்றத்தை இவனால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அந்த சுற்றத்தால் இவனுக்கு ஏதாவது கெடுபலன் நற்பலன் வருமா? இவனால் அதை அதாவது அப்படின்னா குறை சொல்லணும்னா வாழ்க்கை முழுக்க குறை சொல்லணும், அதுக்கு அவனை நண்பனாகவே ஏற்றுக்கொள்ளாமல் போயிடலாமே. அதையெல்லாம் யோசிக்க சொல்றார். குன்றா இனமும் அறிந்து அறிந்து ஆக்க நட்பை மேற்கொள் என்று இங்கே வள்ளுவர் பேசுகிறார். அப்படின்னா ஒரு நட்பை மேற்கொள்ளணும் சாதாரணம் இல்லை. எனக்கு அவன் சிரித்து பேசிட்டான், அவன் நல்லவனாதான் இருக்கணும், அவன் இந்த அமைப்பில் இருக்கிறான், அதனால் இவன் சிறந்தவனாகத்தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வைத்து நீ நட்பை மேற்கொண்டு விடாதே. நிறைய காரணிகள் இருக்கிறது. அதாவது நல்ல சுற்றத்தை உடையவர்கள், நல்ல சுற்றத்தை உடையவர்கள், ஆனால் கெட்ட குணமுடையவர்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் என்ன சொல்லிட்டாங்க, குணத்தை முன்னாடி சொல்லிட்டாங்க. ஏன்னா அவன் முக்கியம், அவனுடைய சிறப்பு அங்க குணம், அவனுடைய தன்மை குடிமை, அவனுடைய குடும்பத்தை பாக்குறாங்க, அவனுடைய வளர்ப்பை பாக்குறாங்க, அவனுக்கும் தனிப்பட்டு இருக்கக்கூடிய குற்ற எண்ணங்களை பார்க்கிறார்கள், குற்ற செயல்களை பார்க்கிறார்கள், அதுக்கப்புறம் இனத்தையும் சுற்றத்தையும் பார்க்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து தான் ஒரு நண்பனை நீ முடிவு செய்ய முடியும். அப்ப நான் இந்த இடத்த வந்து ஒரு என்ன சொல்றது, அவர் இவ்வளவு வசதியா இருக்கணும், இவ்வளவு படித்திருக்கணும், இவன் இந்த நிறத்தில் இருக்கணும், இவ்வளவு உயரம், இதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே அவனை, அவன் மனதை, அவன் அவனுடைய சிந்தனையை, அவனுடைய எண்ணங்களை, அவன் எது போன்ற சூழலில் எப்படி முடிவெடுப்பான் என்பதையே இங்கே குறிக்கிறது. இப்ப குற்றம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 வகை அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம மகாபாரதத்துல யாருன்னா இவங்க பாண்டவர்கள் வந்து வனத்துல இருக்காங்க, மாறு இடத்துல இருக்காங்க.
அவங்க அந்தணர் கோலம் போட்டு ஒரு அரசருடைய இதுக்கு போறாங்க, எங்க வேள்விக்கு போறாங்க. அங்க அரசர் என்ன பண்ணிருக்கார், நிறைய பொருட்களை காட்சிக்கு வச்சிருக்காரு. ஒரு பக்கம் வந்து விளையாட்டு பொருள், மண்பாண்டங்கள், இந்த மாதிரி நிறைய வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இசைக்கருவிகள் இதெல்லாம் வச்சிருக்கோம். ஒரு பக்கம் அப்படியே வச்சிருக்கும் போது ஆயுதங்களும் இருக்கு. இவங்க எங்க இருக்காங்க, ஒரு ஒரு முனிவர்கள் கோலத்துல இருக்காங்க. ஏன்னா இவங்க நேரா போனது எங்க அப்படின்னா ஆயுதங்களைத்தான் எடுத்தார்கள். ஆயுதங்களுடைய தன்மையை தான் பார்த்தார்கள். ஆயுதங்களை எடுத்து சுழட்டி பார்த்தார்கள். நீ ஏன் பானையை பார்க்கல, நீ ஏன் இசைக்கருவிகளை பார்க்கல, நீ ஏன் உத்திராட்சத்தை எடுத்து பார்க்கல அப்படின்னா இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். இவங்க சிந்தனை முழுக்க அடுத்தவனை வெட்டுறது, அடுத்தவனை கொல்றது, போர்ல எப்படி அடுத்தவனை தாக்குறது, இந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துறது, இதுதான் சொல்கிறார்கள். ஒரே நிமிஷம். இது போன்ற அந்த தன்மைகளை எல்லாம் வைத்துதான் ஒரு நண்பனை ஆராய வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். முதல்ல கருத்து வழங்குவதற்காக நம்முடைய ஐயா தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வள்ளுவர் அதாவது அதான் ஏனைய எல்லா பண்புகளுக்கும் கொடுத்த அந்த அதிகாரங்களை விட நட்புக்கு தான் அதிக அதிகாரம் கொடுத்திருக்காரு. நட்பு, நட்பாராய்தல், பகைமை, தீ நட்பு, கூடா நட்பு நினைக்கிறேன். தீ நட்பு, கூடா நட்பு. எதுக்குன்னா அவ்வளவு செய்திகளை இதில் தொகுத்து இங்கே வந்து யாரோடு நட்பு கொள்ள வேண்டும், யாரோடு நட்பு கொள்ளக்கூடாது என்று வரையறை செய்கிறார். அது முதல் குறளை நான் கேட்கல, இருந்தாலும் நாடாது நட்ட கேடில்லை, நட்ட பின் வீடு இல்லை நட்பாளர். ரொம்ப அருமையான குறள். குறள். அந்த குறளுக்கு தொடர்பாக தான் மூணாவது குறள் சொல்றாரு. அப்ப நீ நட்பாராயும் போய் இதெல்லாம் ஒருத்தனுடைய குணத்தை, குடிமையை, குற்றத்தை கொன்றா என்னன்னு அறிந்து எல்லாம் அவனை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கின்னு, முழுதா அவனை பற்றி தெரிந்து கொண்டு அதற்கு நட்பு கொள்ள முடியும். அதனால வந்து ஆராய்ச்சி செய்யாமல் நீ நட்பு கொண்டால் அதை விட கேர் கொடுக்கல. ஏன்னா விட முடியாது. இது வேதாளம் வந்து கூடாத பற்றி கொள்ளும் இல்லையா, வேதாளம் முரும்பாருங்க. அதுதான் சில பேர் எத்தனையோ படத்தை காட்டுவாங்களே, இனிமேல் என்னால் விட முடியாதுதான், நான் இப்படிதான் சாகணும்னு சொல்லுவான் இந்த நாடு அது மாதிரி ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நம்ம முன்பு பார்த்தோம்னா நாரடியார் வரும்ல, நல்லார் எனத்தாம் நனி விரும்பி கொண்டாரை அல்லார் எனினும் அடக்கி கொள்ள வேண்டும். நம்ம நனி விரும்பி கொண்டாரை, அவர் அப்படி இல்லைன்னா வேற வழி இல்லை, அது நம்மோடே போட்டு புதைத்துக் கொள்ள வேண்டியது. அதற்கு வந்து நாரடியார் கொடுக்கின்ற அந்த சமாதானம் என்னன்னா, நெல்லுக்கு உமி உண்டு, நெல்லுக்கு உமி என்ற குற்றம் உண்டு, நீருக்கு நுரை உண்டு, நீருக்கு நூறு நீ இது நுரை என்ற குற்றம் உண்டு, புறவிதழாகிய புள்ளிதழ் பூவிற்கு உண்டு, இந்த புற இதழ் இந்த பூவிற்கு உண்டு. அதனால குற்றம் இல்லாத இடம் எதுவும் கிடையாது. அதனால நீ வந்து நீ ஒரு தடவை நட்பை நீ மேற்கொண்டு விட்ட அவன் நல்லவன் அல்லாதவனாக இருந்தாலும் விட்டுட்டு போ, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால வந்து நட்பு கொள்ள நாம் முனையும் போது நம்ம நண்பனுடைய பல்வேறு கோணங்களை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நட்பு வாழறதா என்னன்னு தெரியல. ஏன்னா எடுத்த நம்ம கல்லூரியிலேயோ இல்லை பல்கலை இது பள்ளியிலேயோ நம்ம அப்படியே நட்பு கொண்டுடுறோம். நட்பால் திருந்தியவர் உண்டு, நட்பால் கெட்டு போனவர்களும் உண்டு, ரெண்டுமே உண்டு. அதுதான் வந்து நீ வள்ளுவர் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோட அவனுடைய குணம், அவனுடைய குடிமை, அவன் குடிமைனா அவனுடைய பெற்றோர் உற்றோர் மற்றவர்களாம் குற்றம், அவன் என்னென்ன இது இப்போ பண்ணியிருக்கிறான், சேட்டை குன்றா இனம், அவனுடைய இனம்ன்றது இந்த இடத்துல வந்து சுற்றம், அவனுடைய சுற்றத்தை எல்லாவற்றையும் அறிந்து நட்பு கொள் என்று கூறுகிறார். இது எந்த அளவுக்கு இப்போது நடக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்தால் நட்பு நிலைக்கும் என்பதை திருவள்ளுவர் கூறுகிறார் என்று கூறி இந்த வகையில் இந்த குறளுக்கு சிறந்த விளக்கத்தை கொடுத்த திருவாசூரருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு வணக்கங்களை சொல்லி அடுத்தது வந்து சந்திரமோகன் ஐயா அவர்களை அழைக்கணும். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பான குறள், நல்ல அருமையான குறள்.
வணக்கம் ஐயா.
நட்பு ஆராய்தல். இந்த ஆராய்தல்ல கூக்குவா குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா குசும்பு போல இருக்கு அவருக்கு, வள்ளுவருக்கு. அதாவது எண்ணி துணிய கர்மம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற நிலைமையிலே நம்ம இருக்கணும். இப்ப ஒவ்வொருத்தரையும் பார்த்தோம்னா ஒரு பொருந்தா குணத்துல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப நட்பு ஆராய்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. இதுல வந்து நட்பு இங்க பிரச்சனை இல்லை, நட்பை ஆராய்ந்து கொள்ளணும். அப்ப பேதமையை அறிந்து தான் நம்ம பண்ணணும். இப்ப உதாரணமா குணத்தை நம்ம பார்க்கிறோம், குடிமையும். இந்த குடிமைங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கனடா நான் போயிருக்க டயத்துல ஒரு பையனை பார்த்தேன். அந்த பையன் அங்கே வந்து ஆங்கிலத்துல நல்லா பேசிக்கிட்டு இருப்பான். அந்த நாட்டு பழக்கம். அவன் வந்து எல்லாத்தையும் சர்வசாதாரணமா சாப்பிட்றான். அந்த பாக்கெட்லாம் பார்க்கல. நம்மளுக்கு இந்தியன் வெஜ் நான்வெஜ் பார்ப்போம், அவன் எதை வேணாலும் சாப்பிட்றான். அப்படிப்பட்ட பையன் ஒரு தடவை இங்கே காரைக்குடிக்கு வந்திருந்தான். வந்த உடனே அவனுக்கு நம்ம உணவெல்லாம் பரிமாறி அவனை கூட்டிட்டு போய் அவன் யாரை பார்த்தாலும் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடறான். இப்ப இங்கதான் அந்த குடிமை எப்படி வருது. அவனுக்கு யாரை பார்த்தாலும் அங்க வந்து அப்படியே ஒரு ஹக் பண்றது பழக்கம். இங்கே நம்ம கொண்டு போய் யார்கிட்டயாவது நம்மளுடைய குழந்தைகள்ல தமிழ் குடும்பத்துல உள்ளவங்களோட பார்க்கும்போது அந்த பிள்ளைங்களை அப்படியே எம்ப்ரேஸ் பண்ணையில இவன் அதனுடைய கேரக்டர்ல இருந்து எல்லாத்தையும் அசாசினேட் பண்ணி கூட கூட்டிட்டு வந்தோன்னு அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப அதனாலதான் நட்பு பாராட்டும் பொழுது அவனுடைய குடிமை, அதுல எது குற்றம்ங்கிறது நம்மளுக்கு குற்றமா இருக்கும், அவனுக்கு குற்றம் இல்லாம இருக்கும். அப்ப இதெல்லாம் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் தேர்ந்தெடுத்து அவனை எங்கே கூட்டிட்டு போகணுமோ கூட்டிட்டு போகணும். இதெல்லாம் வந்து அங்க ஒரு நம்ம இதா இருந்துச்சு. இப்ப நட்பு ஆராய்தல்ல இங்க என்னன்னா குடிமைங்கிறத உயர் குடிப்பிறப்பு அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. ஏன்னா எல்லா உரையாசிரியர்களும் படிமையாளர்கள் இருந்து எல்லாருமே குடிமை,
இல்ல இல்ல, அது தவறுங்க ஐயா. அது அந்த இடத்துல பொருளே தப்பாயிடும்.
அது தவறு. ஆமா, ஏன்னா உயர் உலகம்னு சொன்னாலே என்ன ஆயிருது, உயர்ந்தோர் மாட்டே அப்படிங்கிறது மாதிரி வருது. அதனால குடி அப்படின்னாலே உயர்குடியை தான் காட்டும். அதனால அந்த அதை ஆராய்ஞ்சுங்கிற மாதிரியான பொருட்களை நிறைய பேர் எழுதுறாங்க. போனார் கூட அப்படிதான் எழுதியிருக்கிறாரு. அந்த குடிமையை பார்த்து அப்புறமும் அவன் செய்ய குற்றத்தையும் இதையும் பார்த்து அதுக்கப்புறம் நான் யாக்க நட்பு அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனா நம்முடைய வள்ளுவர் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ண சொல்றாரு. நீ யாது முறை யாவரும் கேளீர் என்ற நிலையில இருந்து பார்த்து ஒவ்வொரு குடிமையை பெற்றவர்களும் ஒவ்வொரு மாதிரியான சில பண்புகள் இருக்கும். அதனால எது குற்றம் அப்படின்னு நம்ம இங்கே குற்றமா இருக்கிறது இன்னொரு இடத்துல குற்றமா இருக்காது. அப்ப அதையும் ஆராய்ந்து அது மாதிரியாக நட்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி, இதை இப்படிதான் ரெண்டு கையையும் வச்சு கும்பிட சொல்லணும், நம்ம இந்த மாதிரி இடத்துல இப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இதுல இருக்கிறதாக சொல்லலாம். அதுக்காக நட்பை விட்டுற வேணாம்னு சொல்லலை, ஆனால் அதை பற்றிய ஒரு அறிவு அது ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளுக்கு கூடுதலாக இருக்கிறது. மிகச் சிறப்பான ஒரு குரலாக நான் பார்க்கிறேன். இந்த சிந்தனையை தந்த தங்களுடைய அருமையான பகிர்வு மிகச் சிறப்பாக எல்லோருக்கும் புரிகின்ற வகையிலே தந்த கவின்கலைவேந்தர் சத்யா அவர்களை வாழ்த்தி இணையத்தில் இணையர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மிகவும் மகிழ்ச்சிங்க ஐயா. அடுத்து சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. இணைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். வள்ளுவரின் நட்பாராய்தல் என்பதிலே குறள் எடுத்துக்கொண்டு மிக சிறப்பான கருத்துக்களை எடுத்து சொல்லி, வெளிநாட்டிலே இருப்பவர் இங்கே இருப்பவர்கள் இப்படியெல்லாம் நட்பு எப்படி ஆராய்ந்து ஒருவன் நட்பு கொள்ளுகின்ற பொழுது எப்படி நட்பு கொள்வது என்பதை மிக சிறப்பாக எடுத்து விளக்கியமைக்கு வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் பொலிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள் கலைமாமணி தொல்காப்பிய செம்மலப்பா, சந்திரமோகன் ஐயா, நம்ம சுப்பிரமணியம் ஐயா, லோகாம்பிகா தோழி, அனைவருக்கும் இனிய வணக்கம். ரொம்ப ரொம்ப ஆழமா நீங்க போயிட்டீங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு திருக்குறள். ஏன்னா அந்த குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இன்னும் அறிந்தி யாக்க நட்பு, அது ரொம்ப முக்கியம். அந்த நாலாவது சொல்லியிருக்க ஒரு விஷயம், அந்த குணத்தை கூட ஓரளவுக்கு ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் அந்த இது கண்டுபிடிச்சிட முடியும். அவங்க வாழக்கூடிய முறையோ இல்ல அவங்க இருக்க குத்தங்குறைகளை கண்டுபிடிச்சிட முடியும். அடுத்து சொல்றாரு பாருங்க, இத இவனை திருத்தவே முடியாதுங்கிற கெட்ட பழக்கம் ஏதாவது இருக்கா, இதை குறையாது, நீ என்னதான் தலைகீழ அதை மாத்த முடியாதுன்னு இருந்தா அப்படிப்பட்ட ஆள் கூட வச்சுக்காதேங்கிறாரு. அவ்வளவுதான், அதுதான் சொல்ல வராரு. அதை ரொம்ப சிறப்பா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெண் கொடுக்கறதோ ஒரு பையனை கொடுக்கறதோ, பையன் நல்ல பையன் தான், பொண்ணு நல்ல பொண்ணு, அவங்க வீட்டுல எப்படி இருந்தா நமக்கு என்ன அப்படிம்பாங்க சில பேரு. அப்படி கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்கள சுத்தி இருக்கவங்களும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துதான் பொண்ணு எடுக்கிறதோ கொடுக்கறதோ செய்வோம். நம்ம இன்னைக்கும் அது வழக்கமா தான் வச்சிருக்கோம். அது ரொம்ப ஒரு வாழக்கூடிய வாழ்க்கை தொடக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கொள்ளக்கூடிய நட்பாக இருந்தாலும் சரி, அது சரியா கவனமா ஒருத்தருடைய குணம், அவங்க எந்த இதுல இருந்து நமக்கு அவங்க உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி உயர்ந்த குடி தாழ் அதெல்லாம் விட்டுட்டு அவர்களுடைய அந்த குடும்பம், இது ரொம்ப ஏழையா இருப்பாங்க, உயர்ந்த குணத்தவர்களா இருப்பாங்க, அந்த குடி அதை தான் இங்க வள்ளுவர் சொல்றதாக நானும் பாக்குறேன். ரொம்ப சிறப்பு. அருமையான உங்களுடைய விளக்கங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றிங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்த லோகாம்பிகா பிரசாத் அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆனந்தி அவர்கள் சொன்ன மாதிரியே தான் நானும் யோசிச்சிருந்தேன். நம்மளுடைய அந்த முதல் வாழ்க்கை ஃபுல்லா வரக்கூடிய அந்த துணையுமே வந்து நமக்கு நட்பு மாதிரி தானே. அதை வந்து நம்ம இந்த மற்ற நாட்டுக்காரங்க மாதிரி இல்லாம நம்ம நம்ம பெற்றோர்கள் வந்து நமக்கான அவர்களை வந்து ஏன் நம்ம நம்ம ஆளுங்களுக்குள்ளேயே சொல்றாங்கன்னா, அது அவங்கதான் நம்ம மாதிரியே வளர்ந்துருப்பாங்க. அவங்க வந்து நம்ம நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்மளுடைய அந்த சின்க்ரனைசேஷன் அப்படிம்போல அது நல்லா இருக்குமோ அப்படிங்கறது அந்த காலத்துல யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனா இப்போ மாறிடுச்சு. இப்போ அவங்களுடைய பாக்குறது வந்து உயர்ந்த குடி தாழ்ந்த குடி அந்த மாதிரி இல்லாம நமக்கும் நம்மளுடைய வாழ்வியலுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் இருக்காங்களா அப்படிங்கிற பாக்குற அந்த நோக்கம் வந்து நம்மள்ட்ட அது நல்லதாவே இருந்திருக்கு, நல்லதுதான் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும். அப்புறம் இன்னொன்னு, நீங்க ஆராய்தல் அப்படிங்கும் பொழுது அந்த காலத்துலயாவது அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளதான் இருந்து நம்மளுடைய மக்கள் தொடர்பு. ஆனா இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் அப்புறம் ஃபேஸ்புக்னு நிறைய போயிட்டு இருக்கும்போது எளிமையாக அந்த நட்புகள் வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு. சும்மா ஒரே கிளிக்ல வந்து ஃப்ரெண்ட் ஆயிட முடியுது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. இந்த காலத்துல அந்த நட்பு ஆராய்தல் வந்து அந்த அந்த ஊடகவியல்லையும் அதுலயும் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்துதான் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க. நன்றிங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதாவது வள்ளுவருடைய அளவீடுகளின்படி அது நட்பு இல்லை, நம்ம தெரிந்தவர்கள் அப்படின்ற இடத்துல வேணா வைத்துக் கொள்ளலாம். இப்ப நம்ம உடன் பணிபுரிபவர்கள், உடன் படிப்பவர்கள், இப்ப நம்ம வந்து இப்ப அலுவலகத்துல வேலை பார்க்கிறோம்னா 25 வருஷம் ஒன்னா வேலை பார்த்திருப்போம். ஒரே நண்பர் வருவாரு, ஒன்னா எங்க போனாலும் சாப்பிட வருவார், வண்டியில என்ன போவோம், எல்லாம் வருவோம். ஆனா நம்ம பணி நிறைவுக்கு அப்புறம் நம்ம அவர் நம்மளை கண்டுக்க மாட்டார், அவருடைய ஓட்டம் ஓடிட்டு இருக்கும் அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது. அப்புறம் நம்மளுடைய அது நட்பு கிடையாது. அதை வந்து நம்ம நட்புன்ற இடத்துக்குள்ள சொல்ல முடியாது. அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி, நட்பு என்பது நாம் நினைத்து கொண்டிருப்பது நட்பல்ல, நட்புன்றது வேற. அதுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கிறது. அது வந்து உறவுகளைப் போல இன்னொரு பலமான ஒன்று, பிரிக்க முடியாத ஒன்றாகவே வள்ளுவர் காட்டுகிறார் அப்படின்றதான் இங்க நம்ம பார்க்கணும். நன்றி. மற்றும் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருந்த யாரையும் விடல இல்லையா, இணைந்திருந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியையும் இன்றைய நிகழ்ச்சியும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இதே சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழிய திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.